திரு. வி. க. நகர் பேருந்து நிலையம் கட்டுமானங்கள் முடிவடையும் நிலையில் இருக்கிறது. தமிழக முதல்வர் வந்து அதை திறந்து வைப்பார் என்று நம்பப்படுகிறது. மிக ஒரு மேசிவ் ஒர்க், மிகப்பெரிய வந்து அந்த நடத்துனர் மற்றும் ஓட்டுபவர் இவர்களெல்லாம் தங்குவதற்கு, சாப்பிடுவதற்கு, குடிப்பதற்கு, குளிப்பதற்கு கழிப்பறை என்று அனைத்தும் இங்கே இருக்கிறது. அநேகமாக இந்த மாத முடிவடையும் பொழுது நடந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதுக்காக தான் கீழே அந்த ரேம்ப் எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறார்கள், பாதிப்பு அடையாமல் அளவு. சுமார் ஒரு வருடங்களுக்கு மேலாகவே இது நடந்து வருகிறது. பார்க்கலாம், முடிந்த பிறகு உள்ளே வந்து ஒரு வீடியோ போடுவேன்.